ஜாதகத்தில் பல யோகங்கள் இருக்குது. அதில் ஒரு யோகம் வந்து குருவும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருந்தால், பார்வை பெற்றிருந்தால், தொடர்பு பெற்றிருந்தால் குரு மங்கள யோகம். கோடிகளை கொட்டி கொடுக்கும் குரு மங்கள யோகம். இது எப்படி இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து கோடிகளை கொட்டி கொடுக்கும்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு கடக லக்கணத்தை எடுத்துங்களேன். லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல தான் குரு இருப்பார். ஆட்சி பெற்று அதுவும் கூட வந்து செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்களேன். குரு ஆறாம் இடத்தில் அமர்ந்து ஆட்சி பெற்று அந்த இடத்துல மூலம் பூராடம் உத்திரம் உத்திராடம் இருக்குது. அந்த நட்சத்திர சாலில் ஏறி இருக்குன்னு வச்சுங்களேன் குருவும் செவ்வாயும். அந்த அதிபதிகள் கடக லக்கணத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் நான்காம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் குரு தசையோ செவ்வாய் தசையோ இல்லை மற்ற திசைகளில் குரு புத்தியோ செவ்வாய் புத்தியோ வரும் பட்சத்தில் நில பலன்கள் மூலியமாக சொத்து சுகங்கள் மூலியமாக மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை அந்த ஜாதகர் அடைவார் என்றத உத்தமமான பலன்.